இந்தாப்பா, ஆத்மாவை நல்லா வேண்டிட்டு போடு.
டேய், என்னடா நேத்து நீ பாட்டுக்கு தனியா கிளம்பி போயிட்ட?
நேத்து நான் அனுப்பமா டீச்சர் வீட்டுக்கு போயிருந்தேன்.
அனுப்பிரபா டீச்சர் வீட்டுக்கா?
பின்ன வேற எங்க போவேன்?
டேய், சும்மா காமெடி பண்ணாத.
இதுல என்னடா காமெடி?
எது?
ராதாமாவோட ஆயிரம் மீன் குழம்பு, அப்புறம்
ஆ, அப்புறம்
மத்தது
ஏண்டா உன் கூட என்னைய கூட்டிட்டு போயிருக்கலாம்ல?
என்னடா வெட்டி உட்காந்து கதை பேசிட்டு இருக்கீங்க? இன்னும் பிரேக்ஃபாஸ்ட் வரலடா.
இல்லையா? நான் போய் கேக்குறேன்.
ஆ
முதல்ல போய் குளிடா. நேத்து நீ என்ன கோல்மால் வேலை பண்ணேன்னு அங்க போனாதானே தெரியும்.
உனக்கு வேணும்னா சீக்கிரமா ரெடி ஆயிடு.
ஆ, நான் எப்பவோ ரெடிடா.
ராதாமாவை நான் இன்ட்ரடியூஸ் பண்றேன்.
நானும் உன் கூட வரட்டுமா?
அரண்மனை வீட்டுல வேற யாரோ தங்க வந்திருக்காங்க. எனக்கு தங்கறதுக்கு வேற இடம் கிடைச்சிருச்சு. நீ வந்து அதை திறப்பு விழா நடத்தணும். ஏய், தூக்கிட்டு வாங்கடா.
முதலாளி சொல்லிட்டார்ல, தூக்குடா இவள. போய் திறப்பு விழாவை நடத்திட்டு வாடி.
சீக்கிரமா வாடா. போய் அவன் கதையை முடிங்கடா. போடா. உன்னை நான் அப்புறம் பாத்துக்கிறேன்டா.
முதலாளி போயிடுங்க, சீக்கிரம் வாடா.
திரும்பி பார்க்காம ஓடுறா.
ஐயோ, ராஜாடி அடிக்கிறாடா.
ம்.
எந்திரிக்க வேண்டாம், நீங்க படுங்க.
ஹேய், பெருசா எதுவும் அடிபடல. கடவுள் புண்ணியத்துல நான் தப்பிச்சிட்டேன்.
நான் சித்திக்கிட்ட வேண்டிக்கும் போது கூட இவ்வளவு சீக்கிரம் அவங்க அதை செய்வாங்கன்னு நான் நினைக்கவே இல்லை.
ஏய், என்னாச்சு?
ஒன்னும் இல்லை.
ஐயோ ச்சே, இந்த அரண்மனை வீட்டை சுத்தி பார்க்கறதுக்கே ரெண்டு மாசம் ஆகும் போல இருக்க. ஐயோ, ஆஹா, இந்த மாதிரி கோலத்துல டீச்சரை பார்க்க அட்டகாசமா இருக்கு. டீச்சர், குளிச்சுட்டு வந்தீங்களா?
ம்
அதானே பார்த்தேன். எவ்வளவு நேரம் கூப்பிட்டேன் தெரியுமா? நீங்க பதிலே சொல்லல.
ம் உட்காரு ஜோ, ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வரேன்.
இது ஒரு வலை மாதிரி இருக்கே டீச்சர்.
ம்
இல்ல, இந்த வீட்டை சொன்ன. உங்க சித்தப்பா எங்க இருக்காரு?
அது வந்து
நீங்க மட்டும் எப்படி தனியா இந்த வீட்டுல இருக்கீங்க? இதுல ஒரே ஒரு பிளஸ் பாயிண்ட் தான். இந்த வீட்டுக்குள்ள ஒருத்த வந்து மாட்டிக்கிட்டான்னு வைங்க, அவன் வெளியவே போக முடியாது.
ஏன் அப்படி சொல்ற?
திரும்பி போக வழி தெரியணும்ல. ம், போயிட்டாங்களா? சரி, போயிட்டு வரட்டும்.
ஜோ, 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 வெளியே வா.
பன்னீர் மாதிரி இருக்க தெளிவான தண்ணியை பார்த்தா இந்த ஜோக் அது ஒரு வீக்னஸ் டீச்சர்.
ம் ரொம்ப நேரம் ஈர தலையோட நின்னா ஜலதோஷம் தான் வரும்.
அது வரும். ஜுரம் வந்தா அதுக்கு காரணம் யாரு? டீச்சர் தானே. அப்ப நீங்க தானே அதெல்லாம் கவனிக்கணும்.
என்ன இந்த பக்கம்?
ஆ இல்லை, சும்மாதான். அம்மா ஞாபகம் வந்துருச்சு. குடும்ப கோவில்ல அதான் பார்த்துட்டு போலன்னு வந்தேன்.
கிரகணத்துக்கும் திதிக்கும் மட்டும்தான் இங்க பூஜை நடக்கும். பாக்கறதுக்கும் நடத்துறதுக்கும் இங்க யாருமே இல்லையே.
எனக்கும் ஆசை இருக்கு, ஆனால் இப்போ என்னால் எதுவும் செய்ய முடியாது. என் படிப்பு முடியட்டும். நாளைக்கு ஒரு நாள் முடிஞ்சா மறுபடியும் காலேஜ் போகணும்.
ம், அதுக்கப்புறம் இந்த அரண்மனை, கிராமத்து வீடு இதெல்லாம் மறந்துடுவீங்கல்ல? அப்படி மறந்தா கூட இந்த அப்பாவி பொண்ணு ஞாபகம் வச்சுக்கோங்க.
எனக்குள்ள அப்படி பல முகம்லாம் கிடையாது. யார் எதிர்த்தாலும் என் கூட நீ கண்டிப்பா இருப்ப. வாழ்க்கையில ஒன்னா இருப்போம். இதுதான் என்னோட முடிவு.
உங்க அப்பா கூட என் சித்திக்கிட்ட இப்படியே தான் சொல்லிருப்பாரு. எனக்கு எந்த கவலையும் இல்லை. என் சித்தி எனக்கு எப்பவுமே நல்லதுதான் செய்வாங்க.
ஹேய், அதெல்லாம் ஒன்றும் தேவையில்ல. இது என்னோட வாக்குறுதி. உனக்கு நான் இருக்கேன்.
டேய் இங்க வாடா.
என்னடா?
ஒருத்தன் கிளம்புறதுக்கு ரெடி ஆயிட்டு இருக்கான் பாத்தியா?
எங்க?
நீயே போய் கேளு. இதோ வந்துட்டான் பாரு.
ஆ? டேய், நீ எங்கடா போற? மாப்பிள்ளை மாதிரி ட்ரெஸ் பண்ணிக்கிட்டு இருக்க.
பார்க்க மாப்பிள்ள மாதிரி இருக்குன்னு தோணுச்சுல.
ம் ஓ, முதல்ல கேட்டதுக்கு பதில் சொல்றா.
Thanks.
யாரை பாக்குறதுக்கு நீ இப்படி அவசர அவசரமா போற?
ம், அதெல்லாம் வந்ததுக்கு அப்புறம் நான் டீட்டெயிலாக சொல்றேன்.
ம், இதெல்லாம் சரியில்லடா ஜோ. இங்க யாரும் உன்னை தடுக்க மாட்டாங்க. ஆனா எங்க போறேன்னு சொல்லிட்டு போ.
சொல்றேன். இன்னைக்கு அனுப்பிரபா டீச்சர் இந்த ஜோவுக்கு டின்னர் கொடுக்க போறாங்க.
ஆ?
ஜோ.
ரகசியத்தை காப்பாத்த பெண்கள் அளவுக்கு ஆண்களால முடியாது. இந்த விஷயம் வெளியே தெரிஞ்சது இருந்த இடம் தெரியாம நான் அழிச்சிடுவேன்.
ஐயோ தம்பி போயிட்டியா?
தம்பி சார் எங்கப்பா?
மேல இருக்காரு.
கடைசியில இப்படி எல்லாரையும் அனாதையா விட்டுட்டு போயிட்டியேடா.
இந்த விபத்து எப்படிப்பா நடந்துச்சு?
தெரியல. அவன் பிரபா டீச்சரை பார்க்க தான் போயிருந்தான். நேத்து அவனோட பிறந்த நாள்.
டீச்சர் எங்க ஆளையே காணோம்.
ஆ.